திருப்பி ஒரு கேள்வி தம்பி விஜய் அவர்கள் வருகையை பற்றி பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒன்னு இல்ல இஸ்லாமிய சிறை கேதிகள் விடுதலையில அவருக்கு ஏதாவது நிலைப்பாடு இல்லை இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியது பக்பு சட்டம் முத்தலாக்க நிலைப்பாடு இருக்கா இல்லை எதிலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சீது கொடுத்ததனால் வந்த காயம் பேருக்கு மேலே முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதெட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராக இந்த சீமான் நீங்க புரிய ஒண்ணுமே இல்லாம சான்றோர்களும் இருந்த அரசு செஞ்ச நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம் எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் எவ்வளவு பெரிய பேரறிஞர் இருந்த இடத்தில் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்த அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் இன சாவில் இருந்து கத்தல் கதலில் பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருநூத்தி இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுச்சீட்டில்லை ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தையும் விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிரான பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது இந்த மதம் இவனை ஆதரித்தது இந்த முதலாளிகளுக்கு நிதி கொடுத்தான் என்று அது பிச்சை எடுத்து திறன் நிதி திறன் நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியார் வந்து இவ்வளவு தூரம் ஏறி ஒரு கவனத்தை பெற்று திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேலே ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி திராவிடமும் தமிழ் தேசிய மறுபடியும் பெரிய மறுபடியும் அண்ணா மறுபடியும் கோற்ற ஐயா இருக்க ரெண்டு பேரை படத்தை வச்சு எங்கிட்டு வரலாறு திரும்ப நீ தான் திரும்ப